ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 1125.
கன்னியர் கடுவிட என துவங்கும் பொது திருப்புகழ். ராகம் ஹிந்தோளம், தாளம் ஆதி.
கன்னியர் கடுவிட மன்னிய கயலென கண்ணிலும் இரு கனதனமீதும்.
கன்னிய கடுவிட மன்னிய கயலென கண்ணிலும் இரு கனதனமீதும்.
கண்மைகள் மருவிய மன்மதன் உருவிலி மென்மை கொள் உருவிலும் மயலாகி.
கண்மைகள் மருவிய மன்மதன் மென்மை கொள் உருவிலும் மயலாகி.
உருவிலி இன்னசை குடிலுடன் இன்னமும் உலகின் இந்நிலை பெற இங்கன்
முடியாதே. இன்னசை குடிலுடன்
இன்னமும் உலகினில் இங்கன்
இந்நிலை பெற முடியாதே.
எண்ணமும் அடியவன் அந்நிய பதமிசை என்னையும் வழிபட விட வேணும்.
எண்ணமும் அடியவன் அந்நிய பதமிசை என்னையும் வழிபட விட வேணும்.
பொன்னவ மணி பயிர் மன்னவ புனமர மின்முலை தழுவிய புயவீரா.
பொன்னவ மணி பயிர் மன்னவ புனமர மின்முலை தழுவிய புயவீரா.
புண்ணிய முள பல விண்ணவ தொழுமுத எண்மலையொடு பொறு கதிர்வேலா.
புண்ணிய முளபல விண்ணவ தொழுமுத எண்மலையொடு பொறு கதிர்வேலா.
தன்கிரை சடையிறை பின்முனி பரவர் இன்னிசை ஒரு தமிழ் தெரிவோனே.
தன்கிரை சடையிறை என் முனி பரவர்
இன்னிசை ஒரு தமிழ் தெரிவோனே. தன்னடி தரும் ஒரு பன்னிரு விழி பயிர் சண்முகம் அழகிய பெருமாளே.
தன்னடி தரும் ஒரு பன்னிரு விழி பயிர்
சண்முகம் அழகிய பெருமாளே. என்னும் உனடியவர் தன்னிய பதமிசை என்னையும் வழிபட விட வேணும்.
என்னும் உனடியவர் நன்னிய பதமிசை
என்னையும் வழிபட விட வேணும். தன்னடி தரும் ஒரு பன்னிரு விழி பயிர் சண்முகம் அழகிய பெருமாளே.
கண்ணடி தரும் ஒரு பன்னிரு விழி பயிர்
சண்முகம் அழகிய பெருமாளே.
பாடல் எண் 1125. கன்னியர் கடுவிட என துவங்கும் பொது திருப்புகழ். கன்னியர் கடுவிட மன்னிய கயலன கண்ணிலும் இரு கன தன மீதும். பெண்களின் கடுமையான விஷம் பொருந்தின கயல்மீன் போன்ற கண்களிலும் இரு கனத்த கொங்கைகளிலும் கண்மைகள் மருவிய மன்மதன் உருவிலி மென்மைகொள் உருவிலும் மயலாகி. கல்லின் தன்மைகள் உறுதிப்பாடான வேலைத்திறம் பொருந்தியுள்ள மன்மதன் உருவம் இல்லாதவன் ஆகிய காமனுடைய வெந்து போவதற்கு முன்பு இருந்த மென்மை கொண்ட உருவத்தின் மீதும் காமமயக்கம் கொண்டு இன்னல் செய் குடிலுடன் இன்னமும் உலகினில் இந்நிலை பெற இங்கன் உதியாதே. இன்னல் துன்பம் ஏற்படுகின்ற குடிலுடன் வீடாகி இந்த உடலுடனே இன்னமும் இந்த உலகிடையே இதே நிலையை அடையும்படி இவ்வாறு நான் பிறவாமல் எண்ணுமுன் அடியவர் நண்ணிய பதமிசை என்னையும் வழிபட விட வேணும். உன்னை தியானிக்கும் உனது அடியவர்கள் அடைந்துள்ள உனது திருவடியின் மீது நானும் வழிபாடு செய்யுமாறு என்னை அந்த நன்னெறியிலே செலுத்த வேண்டுகிறேன். பொன் நவமணி பயில் மன்னவா புனமர மின்முலை தழுவிய புய வீரா. பொன் நவமணி ஆபரணங்கள் பயில் அணிந்துள்ள மன்னவா அரசே, அல்லது பொன்னவ பொன்போல ஒளிவீசும் அருமையனே, மணி பயில் ரத்ன ஆபரணங்கள் அணிந்துள்ள மன்னவா, தினைப்புனத்தில் மரமின் வெட்டுவ குலத்து மின்போல ஒளிதரும் வள்ளியின் கொங்கையை தழுவிய புயங்களைக் கொண்ட வீரனே, அல்லது மரமின் வள்ளி தனது கொங்கையில் தழுவிய புய வீரனே, புண்ணிய முள பல விண்ணவர் தொழு முதல் எண்மலையொடு பொறு கதிர்வேலா. புண்ணியம் செய்து சொர்க்கத்திலே வாழும் பல தேவர்களும் தொழுது நிற்கும் முதல்வனே, எண்மலை மதிக்கத்தக்க கிரௌஞ்சகிரியின் அல்லது கிரௌஞ்சகிரி எழுகிரி ஆக 8 மலைகளுடன் பொறு சண்டை செய்த ஒளிவேலனே, தன் இறை சடையிறை என் முனி பரவரு இன்னிசை உரு தமிழ் தெரிவோனே. தன் இறை தனக்குத்தானே தலைவனான சடையிறை சடைப்பெருமான் என்கின்ற முனி கடவுளின் சந்நிதிகளில் பரவரு பரவுவதற்கு துதிப்பதற்கு அருமையான இனிய இசையமைந்த தமிழை தேவாரத்தை உலகினர் தெரிய சொன்னவனே, அல்லது முனியாம் சிவபெருமான் பரவ உன்னை போற்றி நிற்க அவருக்கு அருமையானதும் இனிய இசையுற்றதுமான தமிழை தமிழ் மறையை உபதேசித்தவனே, தன் அழி தருமொரு பன்னிரு விழிப்பையில் ஷண்முகம் அழகிய பெருமாளே. குளிர்ந்த கருணையையே பாலிக்கின்ற ஒப்பற்ற 12 கண்களைக் கொண்ட 6 திருமுக அழகு வாய்ந்த பெருமாளே, உன்னை தியானிக்கும் உனது அடியவர்கள் அடைந்துள்ள உனது திருவடியின் மீது நானும் வழிபாடு செய்யுமாறு என்னை அந்த நன்னெறியிலே செலுத்த வேண்டுகிறேன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.